அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற என்னவோ ஒரு போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கும் மற்றும் அனைத்து ஒளிப்பதிவாளர்களுக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி அன்பு சொந்தங்களுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும்

நீரத்தை நிலையாட்ட போவது காலையா காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சி குளம் விஜய் பாண்டி காங்கிரஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காளை வீரர்களும் சிறப்பா வடமாக நிறைந்தேன் வாசை என்னும் பாவை நான்

மூலயூ சார்பார இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலப்பு பரிகார பெரிய ஊர் சேரி வண்டி மைந்த சீமா சார்பார ஒன்றல்ல இரங்கல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அது ரொம்ப பரிசுகள் வத்து வார்த்தமல்லடா அக்கோனி சிறப்பு பரிசுகளையும் விலாபுல வளர்ந்து இருக்கின்ற மனிதத் தொகை பெறுவதற்கு வாலையு சிறந்த காலை வீரர்களும் திறப்பான வீரர நாளில் இருந்து அனைத்து மாட்டுகளும் புந்து வகுப்பு வணக்கம் சிறப்பித்து கொண்டிருக்கின்ற

அன்று பொறுத்து சமயத்திலே ஆடி கலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை ஊமச்சி குலம் மடமாடு முதல் கணேசன் அவரது எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அழகை மல்லாத பிரதர் சொல் வீரர்களும் இந்த தொட்டி போட வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை அரிசனையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

la

வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக கணேசன் கணேசாலுடைய ஒரு நாள் பிரதமர் தாங்கி வருகின்றோம்